வணக்கம், என் பேர் லதா சண்முகசுந்தரம். நான் மத்திய சென்னை மேற்கு மாவட்ட தலைவர். இந்த உலகத்தில் வந்து எங்கேயுமே நடக்காத ஒரு விஷயம் வந்து அது தமிழ்நாட்டில் நடக்குது. நம்மளுடைய தமிழ்நாட்டில் நம்மளுடைய முருகருக்கு ஒரு விளக்கேற்றத்துக்காக நம்ம வந்து இவ்வளோ போராட வேண்டியது இருக்குது. வழக்கு போடணும், கைதாகணும், ஆர்ப்பாட்டம் பண்ணணும். இதெல்லாம் எந்த உலகத்தை நோக்கி நம்ம போயிட்டு இருக்கோம்னு எனக்கு தெரியல. நம்ம என்ன பாகிஸ்தான்லையா இருக்கோம்? தமிழ்நாட்டில் ஒரு இந்தியாவில் ஒரு தமிழ்நாட்டில் இருக்கோம். நம்ம கடவுளுக்கு நம்மளால விளக்கேற்ற முடியாதுன்னா அப்போ நாமெல்லாம் இந்த உலகத்தில் இந்த தமிழ்நாட்டில் இருக்கிறதுக்கு லாக்கியே இல்லைன்னு நினைக்கிறாங்களா? இந்து மக்களுக்கு வந்து கொஞ்சம் கூட ஒரு உணர்வே இல்லையா? வெளியே வந்து நம்ம ஆர்ப்பாட்டம் பண்ணணும், ஒரு உரிமையை கேட்கணுன்ட்டு அவங்களுக்கு புரியலையா என்னன்னு எனக்கு தெரியல. எங்களுடைய மாநில தலைவரும் கைதாயிருக்காரு, விடுதலை ஆகியிருக்காரு. இன்னும் எவ்வளோ விஷயங்கள் இங்கே நடக்க போகுதுன்னு தெரியல. இதுக்காக வேண்டியாவது நம்மளுடைய தமிழ்நாட்டில் ஒரு மாற்றத்தை வந்து ஏற்படுத்தணும்னா கண்டிப்பாக பாரதிய ஜனதா கட்சி மட்டும் வந்தால் மட்டும்தான் நம்மளால் இந்த இடத்துல இந்த தமிழ்நாட்டில் இந்துக்களோட உணர்வுகளை புரிஞ்சிக்க முடியும். நாங்கள் வந்து கிறிஸ்தவர்களையோ முஸ்லீம்களையோ நாங்கள் வந்து எந்த தப்பும் நாங்கள் சொல்லலை. அவங்க கூட எங்களுக்கு ஆதரவாக இருக்காங்க. ஆனால் இந்த அரசாங்கம் மட்டும்தான் எங்களுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. திருப்பரங்குன்றத்தில் நடந்த சம்பவத்துக்காக நாங்கள் வன்மையாக இதை கண்டிக்கிறோம். மத்திய சென்னை மேற்கு மாவட்டத்தின் சார்பாக இதை நன்றி, வணக்கம். வெற்றிவேல் முருகருக்கு அரோகரா.